ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி ஒரு மினி விலாக் பார்க்கலாம். இன்றைக்கி நாள் போகிறதே தெரில, அவ்வளோ சீக்கிரமாக கடகடன்னு ஓடிடுச்சு. நைட்டே பட்டாணியெல்லாம் ஊற வச்சுருந்தேன். ஊற வச்சதை பட்டாணி அடுப்பில் தூக்கி வச்சுட்டு சாப்பாடு வச்சு விட்டு பிள்ளைகளுக்கு டீ வச்சு கொடுக்கலான்ட்டு டீ வச்சு கொடுத்துட்டேன். பிள்ளைகளுக்கு டீயெல்லாம் ஊற்றி கொடுத்துட்டு மறுபடியும் அடுப்படிக்கு வந்தாச்சு. பட்டாணிக்கு வெங்காயம் தக்காளி எல்லாம் வதக்கி வச்சுட்டு பீட்ரூட் பொரியல் பண்ணலான்ட்டு பீட்ரூட் பட்டாணி குழம்பும் பீட்ரூட் பொரியலும் தான் பண்ணியிருந்தேன். பிள்ளைய குளித்து ரெடியாகி வந்துட்டாங்க. அவங்களுக்கு தலை சீவி விடலாம் அப்படின்ட்டு போயிட்டேன். பாப்பாவுக்கு தலையெல்லாம் சீவி விட்டு முடிச்சிட்டேன். என் மகன் கேட்குறது நீங்களே கேளுங்க.
கிசான் வேணும். கிசான் எப்போ ஸ்கூலுக்கு வந்து எப்போ போக?
அப்போ அக்கா அனுப்பிச்சுடணும்ல? அக்காவை யார் அனுப்பிச்சுடுவா?
அப்பா அழைச்சிட்டு.
அப்பா எப்படி அனுப்பிச்சுடுவாரு?
நீ தலை பற்றி சீட்டா அப்பா அழைச்சிட்டு பேசுகிறேன்.
அப்பாலாம் அனுப்பிச்சுட மாட்டார்.
மா நான் தலை சீவுமா, அப்போ அப்பா அழைச்சிட்டு அப்போ கேட்போமா, சரியா?
ஓகே. பீட்ரூட் ஜூஸ் போட்டு கொடுத்துட்டேன். போட்டு கொடுத்துட்டு அப்பாடான்னு வந்து மேக்கப் போட உட்காந்துட்டேன். இன்றைக்கி ஸ்கூலில் மெசேஜ் அனுப்பி போட்டிருந்தாங்க, கிருஷ்ண ஜெயந்தி செலிப்ரேஷன் நீங்கள் மேக்கப் போட்டு வரணும்னு. நான் எப்படி கிளம்புவேன், நான் எப்படி மேக்கப் போடுவேன்னு கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. சரி, இது காஸ்டியூமும் எதுவுமே நாங்கள் வாங்கலை. ஒரு வருஷம் தம்பி பிறந்து ஒரு வயசாக இருக்கும்போது வாங்கியிருந்தோம். அந்த காஸ்டியூமை வச்சு நாங்கள் காஸ்டியூம் வாங்கணும்னா திண்டல் தான் போகணும். திண்டல் போகவும் டைம் இல்லை. அப்புறம் வீட்டில் இருக்கிறத வச்சு எங்கிட்ட அட்ஜஸ்ட் பண்ணி கிளப்பி விட்டேன். குங்குமத்தை தண்ணியில் கலந்துட்டு தின்ற தண்ணியில் கலந்து ரெண்டையும் வச்சு பொட்டு மாரி வச்சு மேக்கப் பண்ணி விட்டாச்சு. மேக்கப் பண்ணுறதே பெரிய வேலையாக தான் தெரிஞ்சிச்சு. ஏன் அப்படின்னா ஆடிக்கிட்டு கண்ணை திறந்துக்கிட்டு அந்த இதை போட்டு என்னால் சமாளிக்கவே முடியல. எப்படியோ ஒரு வழியாக மேக்கப் பண்ணிடணும் அப்படின்ட்டு மேக்கப் பண்ணி மட்டும் அனுப்பிச்சி விட்டாச்சு. இந்த புல்லாங்குழலை கேட்டு அதை கையிலே வச்சுருந்தாங்க. அப்புறம் நான் சரி காலுக்கு வச்சு விடுமான்னு ஒட்டி காலிலையும் வச்சு மேக்கப் பண்ணி விட்டாச்சு. ஒரு வயசாக இருக்கும்போது எடுத்த ட்ரெஸ்ஸு பத்தலை. அப்புறம் அவங்க அப்பாவோட வேட்டியை எடுத்து இந்தமாரி பேண்ட்டு மாதிரி போட்டு ஏதோ எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு ஒரு மேக்கப் பண்ணி விட்டேன். பண்ணி விட்டு பின்னாடி பெல்ட்லாம் கட்டி ஸ்கூலுக்கு அனுப்பிவிட கிளம்பிட்டோம். இந்த மேக்கப் எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸ்கூலில் விட்டு வந்துட்டு நாங்களும் வெளியே போகிற வேலை இருந்துச்சு, வெளியே போயிட்டு வந்தோம். பிள்ளைகளும் ஸ்கூல்லேருந்து வந்துட்டாங்க. வந்ததுக்கப்புறம் ஹோம்ஒர்க் எல்லாம் ஒவ்வொரு பிள்ளைகளாக வர விட்டியும் எல்லா பிள்ளைகளும் ஹோம்ஒர்க்கெல்லாம் சொல்லி கொடுத்து முடிச்சுட்டு அவங்க அப்பா டேபிள் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அந்த டேபிளை பார்த்துட்டு அப்பா டேபிள் வாங்கிட்டு வந்தாச்சு, அப்பா டேபிள் வாங்கிட்டு வந்தாச்சுன்னு எல்லாத்தையும் பிள்ளைகள் சின்ன பிள்ளை எல்லாத்தையும் கூப்பிட்டு காமிச்சிக்கிட்டு இருந்தாங்க. இப்போ நைட் டின்னருக்கு காலைல வச்ச பட்டாணி குழம்பு இருந்துச்சு. தோசை ஊற்றி இந்த டின்னரை முடிச்சிட்டேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye.